Sir வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் மார்ஷல், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நலம் நலம்.
ஓபிஎஸ் அவர்கள் திடீர்னு ஆதரவாளர்கள் கூட்டத்தை கூட்டியிருந்தார், மாநாடு அறிவிச்சிருக்காரு. தனி கட்சி தொடங்க போறாரா இல்ல வேற என்ன பண்ண போறாருன்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. என்னதான் பிளான்?
தனி கட்சிங்கிற பேச்சுக்கே இடமில்லைன்னு நேற்று அண்ணன் ஓபிஎஸ் அவர்களே நேற்று தெளிவாக திட்டவட்டமாக சொல்லிட்டாரு.
ம்
அதில் எந்த குழப்பமும் தேவையில்லை. இது திடீர்னு இல்லை, மாதத்துக்கு ஒரு முறை மாநில நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்களை சந்தித்து கட்சியோட வளர்ச்சி திட்டங்கள், அரசியல் சூழல்கள் பற்றியெல்லாம் அண்ணன் வழக்க ஓபிஎஸ் அவர்கள் விவாதிப்பது வழக்கம். அந்த வகையில் நேற்றைய தினம் கூட்டம் கூட்டப்பட்டது. நீங்கள் கேட்ட மாதிரி நேற்றைய கூட்டம் பொதுவெளியில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டது. காரணம் என்ன, வெளியில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கேள்வி கேட்ட மாதிரி ஓபிஎஸ் தனி கட்சி துவங்க போகிறாரா, துவங்குவார் போலங்கிற மாதிரி ஒரு வதந்தி பரப்பப்பட்ட நிலையில் வந்து அதுக்கு விடை காணக்கூடிய ஒரு கூட்டமாக பொதுமக்களால் பார்க்கப்பட்டது. பட் அந்த கூட்டத்தை பொறுத்தளவில் அங்கு பேசப்பட்ட கருத்து என்னென்னா, எந்த சூழ்நிலையில வந்து அதிமுக அப்படிங்கிற அந்த டேக்கை, அந்த அடையாளத்தை நம்ம இழந்துடக்கூடாது. நீங்கள் ஏன்னா அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர். ரெண்டாவது நம்முடைய திராவிட இயக்க சித்தாந்தம், தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா அவர் வகுத்து தந்த வழி, பெரியாரின் பகுத்தறிவு நெறி, சமூக நீதி கொள்கை, சாதி பேதமற்ற சமத்துவ சமுதாயம் காணல், அதை அடைவதற்காக தந்தை அறிஞர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் துவக்கிய அரசியல் இயக்கம். ஏன்னா அவர்கள் வழியில் அந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா போன்றவர்கள் வகுத்த வழியில் அது வந்து திராவிட இயக்கங்கிறது மிகப்பெரிய ஒரு சகாப்தம். அதில் இருந்து நம்ம விலகி ஒரு புது கட்சி துவங்குவதோ வேறு கோணத்தில் பார்க்கப்படுவதோ தவறாக போய்விடும். எனவே அம்மாவால் மூன்று முறை முதலமைச்சர் ஆக்கப்பட்டு அடையாளம் காட்டப்பட்ட நீங்கள் ரெண்டாவது கழகத்தினுடைய அம்மா காலத்திலே மாவட்ட செயலாளராக, தேர்தல் பிரிவு செயலாளராக, கழகத்தின் பொருளாளராக, பிறகு அம்மாவின் மறைவு பிறகு கழகத்தின் ஒருங்கிணைப்பாளராக அம்மா இருந்த அதே பதவி வகித்தவர். நாம் இந்த இது நம் இயக்க நம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நம்மளுக்கு பாரம்பரிய உரிமை உண்டு. எனவே அதை நாம செயற்கையாக ஏதோ ஒரு அவசரப்பட்டு தவறு செய்து விலகி போய்விடக்கூடாது, இழந்து விடக்கூடாது என்பதுதான் தொண்டர்களின் உணர்வாக இருந்தது, நிர்வாகிகளின் உணர்வாக இருந்தது. ஓபிஎஸ் அண்ணன் அவர்களும் என்ன உணர்வோடு நான் இல்லைன்னு அதவே நீங்கள் பிரதிபலிக்கிறீர்கள் என்ற கருத்தை வழிமொழிந்தார். எனவே வந்து வேறு கட்சி துவங்குற பேச்சு கிடையாது, அண்ணாங்க அதிமுக தான். பட் என்னன்னா பெருவாரியான பேச்சு என்னன்னா, தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்களே இருக்கக்கூடிய சூழல், பிரிந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உருவாகிருக்கக்கூடிய இந்த பிளவு பொதுமக்கள் மத்தியில் வந்து அது ஒரு அதிமுக வீக் ஆயிடுச்சு, எனவே வந்து பலமான அம்மா காலத்தில் இருந்த அதிமுக, அடுத்து இரட்டை தலைமையில் இருந்த அதிமுக இன்றைக்கு இல்லை, வலுவிழந்திருக்கிறது. எனவே பிளவுபட்ட சக்திகள்லாம் ஒன்று சேர்ந்தால் நிச்சயமாக நாளை சட்டமன்ற தேர்தலை வலுவாக எதிர்கொள்ள முடியும். காரணம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அணியானது, கூட்டணியானது மிகவும் வலுவாக இருக்கிறது. பத்தாண்டு காலமாக அந்த அணியை கட்டி காத்து வருகிறார். அந்த அணியை சட்டமன்றத்தில் தொடரும் என்கிற நிலையில் நம்ம வந்து நம்முடைய நம்ம கட்சியே பாரம்பரிய ஓட்டை பிரிந்து கிடக்கிறது நல்லதல்ல, அது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வழிவிட்டதாகிவிடும். எனவே வந்து இணைப்பது இணை இணைவதற்கான முயற்சிகள் மேற்கொள்வது நல்லது என்ற கருத்தும் அங்கே தெரிவிக்கப்பட்டது.
ம்.
ஓபிஎஸ் எனவே அந்த அதனால தான் அண்ணன் நேற்று ஓபிஎஸ் அவர்கள் அண்ணன் பேட்டியில் கூட சொன்னார், எனக்கு வந்து எந்தவித நிபந்தனையற்ற முறையில் நான் இணைய தயார் அப்படின்னு அவர் வந்து கருத்து சொல்லி சொல்லியிருக்காரு. பலரும் கேட்குறாங்க, என்ன ஒவ்வொரு முறையும் நீங்கள் வழிய வழியே இணை நிபந்தனையற்ற முறையில் ஏற்கனவே சொன்னீங்க, பூன்னு சொல்கிறீங்க, அவங்க வந்து அந்த சைடு வந்து ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லையே அப்படிங்கிறாங்க. பட்டு ஓப்பனான ரெஸ்பான்ஸ், வெளிப்படையான there are there may not be an explicit response from E P S side, but அங்கேருந்து வெளிப்படையான ஒரு
இல்ல, உங்களுடைய அந்த கொள்கைன்றது வலியுறுத்தல்ன்றது ஒற்றை தலைமையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இரட்டை தலைமை தான் வேணும், எடப்பாடி பழனிசாமி அப்படிலாம் விட்டு இப்படிதானே போயிட்டு இருந்தீங்க. இப்ப இறங்கி போறீங்கன்னா உங்களால முடியல அப்படின்னு தான் அர்த்தம்.
இல்லை, அப்படி எடுத்துக்க கூடாதுங்க. தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழலில் இந்த தேர்தலுங்க எங்கள் இயக்கத்தின் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு வாழ்வா சாவாங்கிற தேர்தல். காரணம் வந்து நீங்கள் இரட்டை தலைமையிலிருந்து விலகி ஒற்றை தலைமை வந்த பிறகு திரு இபிஎஸ் அவர்கள் எண்ணிய அந்த நோக்கங்களை அவர் வந்து அடைந்தாரா, என்ன சாதித்து காட்டினாரா என்று ஒரு கேள்வி நாம் நமக்கு நாமே கேட்டுக்கொண்டால் தொடர்ந்து பதினோரு தேர்தல்களில் பின்னடைவு தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற சந்தித்து வந்தது. நடந்து கொண்ட நாடாளுமன்ற தேர்தலில் தென் மாவட்டங்களில் அதிமுகவின் கோட்டை ஐந்து நாடாளுமன்ற தொகுதியில் டெபாசிட் பெற்று ஒட்டுமொத்தமாக சட்டமன்ற தொகுதி வாரியாக பிரித்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற கிட்டத்தட்ட இரநூத்தி இரநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் அதிமுக தோற்றுருக்கு. ரெண்டு இருபது இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் கணக்குப்படி சட்டமன்ற தேர்தல் படியாக நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னா நாற்பது முப்பத்தி ஒம்பது நாடாளுமன்ற தொகுதி நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலாக இது பண்ணி வகுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இதில் வர இது பிரித்து பார்க்குறப்ப நீங்கள் இரநூறு தொகுதி. எனவே வந்து இது வந்து யதார்த்த இதெல்லாம் அனல் அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா இப்படி வந்து வலுவான திராவிட முன்னேற்ற கழக அணியை எதிர்கொள்வதற்கு இந்த பின்னணியோடு நான் போனால் என்ன, அதாவது இது தனிநபர் பிரச்சனை இல்லைங்க மார்ஷல், இது வந்து தனிநபர் பிரச்சனை, ஈகோ ஓபிஎஸ் இபிஎஸ் சண்டைன்னு பார்க்கக்கூடாது.
ம்.
இந்த ந தொடர் தோல்விக்கு பிறகு இந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பின்னடைவு சென்றால் பிறகு அதிமுகங்கிற ஒரு இயக்கத்தை மீட்டெடுக்கிறது கஷ்டங்க. It will be very difficult.
for anyone to retrieve the party, to restore the party to its past glory. அதை இழந்த பெருமையை மீட்பது அவ்வளவு எளிதான காரியமே அல்ல. ஏன்னா பல்வேறு இயக்கங்கள் உருவாகிட்டு வருது உங்களுக்கு. இப்போ தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு உணர்வு என்னன்னா, ஆட்சியை பிடிப்பதை விட திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியாக இருக்கிறது, வலுவான கூட்டணி இருக்கிறது என்பதை ஒரு செய்தியாக வைத்துக்கொண்டு, இரண்டாவது செய்தி என்னன்னா, பல்வேறு அரசியல் கட்சிகள் என்னன்னா, ஏதோ அதிமுக எங்கள் இயக்கம் ரொம்ப வலுவிழந்து ரொம்ப தே தேய்ந்து பின்னுக்கு தள்ளப்பட்டு அந்த அப்போசிஷன் ஸ்பேஸ் வந்து வேக்கண்ட்டாக இருக்க மாதிரியும் அதை பிடிக்கிறதுக்கு ஏதாச்சும் திட்டங்கள் தீட்ட முடியுமாங்கிற எண்ணத்தோட இன்றைக்கு அரசியல் இயக்கங்கள் செயல்படுறதை பார்க்குறப்ப ரொம்ப உள்ளபடிய மனவேதனையாக இருக்குது. எனவே வந்து இப்படி நம்மளை வந்து ரொம்ப தாழ்வான நிலையில் வைத்து பார்க்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலிருந்து என்ன நான் பாடம் கற்றுக்கொண்டு, அது காரணம் என்னன்னா பிரிவு தான். மக்கள் மத்தியில் ஒரு உணர்வு உருவாயிடுச்சுங்க, ஒரு பிரமைன்னு கூட சொல்லலாம். And illusion has developed in the into the minds in the minds of the public. AIADMK உடஞ்சிருச்சு, அப்போ நீங்கள் ஒன்று சேர்ந்தீங்கன்னா ஈஸியாக நல்லதாக இருக்குமே, ஆட்சிக்கு வந்துடலாமே, இப்படி பல பிரிவாக கிடக்குதுங்களே, இது எப்படி நல்லவா இருக்குன்ட்டு எல்லா இடத்துலையும் பாமர அதிமுக ஆதரிக்கக்கூடிய பாட்ட பாமர மக்கள், ஏழை எளியவர்கள், அன்றாடங்காட்சிகள், இப்படி இருக்கக்கூடிய அத்தனை பேருமே வந்து இப்படி பண்ணிக்கிட்டு கிடக்குறீங்களே, ஏன் இந்த இபிஎஸ் வந்து இதுக்கு வந்து பாவம் அவர் தான் பெரிய மனுஷன், ஓபிஎஸ் ரொம்ப இறங்கி போகிறாரு, ரொம்ப பிடிவாதம் பண்ணுறாரு, இதுக்கு ஒரு வழி தான் இல்லையான்ட்டு ஏக்க பெருமூச்சு விடக்கூடிய செய்திகள்லாம் கேள்விப்படுறோம். எனவே அவங்களுக்கு என்னென்னா, ஒரு அரசியல் இயக்கம் என்பது வெகுஜன வாக்கை பெற்று ஆட்சியை பிடிக்க எண்ணக்கூடிய ஒரு அரசியல் இயக்கம் என்பது பொதுமக்களுடைய உணர்வை பிரதிபலிக்கக்கூடிய வகையிலே நம்முடைய செயல்பாடு இருக்க வேண்டும். பொதுமக்களுடைய உணர்வு என்ன என்றால், அதிமுக பிளவுட்டு கிடக்கிறது, ஒன்று சேர வேண்டும் என்று. எனவே அதை உணர்ந்து நாம் ஒன்று சேர்ந்தால் நிச்சயமாக பெருவெற்றி பெற முடியும். இல்லை இல்லை அதை உணராமல் பிடிவாதம் பிடித்து, இல்லை நாங்கள் வந்து யாரோ ஒருவர் யாரோ ஏதோ ஒரு சக்தி அந்த ஒற்றுமையை தடுக்குமானால் அந்த சக்தியை வரலாறு தண்டிக்காமல் விடாது. ஏன்னா அந்த சக்தி அந்த அதனால் கட்சி பல தோல்வியை சந்தித்தால் எந்த தேர்தலுக்கு பிறகு அப்புறம் கட்சியை மீட்டெடுப்பதே கஷ்டம், சிரமம். அந்த இரண்டாவது இடம் திராவிட இயக்க அரசியல் வந்து இன்னும் திராவிட இயக்க சித்தாந்தவாதிகளுக்கு என்னன்னா, அதிமுக திமுகங்கிற அரசியல் வரிசை மாறி திமுக ப்ளஸ் வேற ஒரு இயக்கம்னு இன்னும் அந்த இடத்துல அதிமுகங்கிற இடத்துல இன்னொன்று மாற்று இயக்கம் மாற்று சித்தாந்தம் வந்து விடுமோன்று இன்றைக்கு வந்து உணர்வாளர் திராவிட இயக்க சித்தாந்தவாதி உணர்வாளர்கள் ரொம்ப வருத்தப்படுறாங்க. எனவே இன்றைக்கு பொதுமக்கள் கையேந்தி தூக்கிவிட தயாராக இருக்காங்க அதிமுகவை. தேவை இணைப்பு தான். அதை உணர்ந்து அண்ணன் ஓபிஎஸ் வந்து என்ன ஸோ நம்ம வந்து இது தனியான ஒரு பிரச்சனைன்னு பார்க்க இயக்கத்தை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது, யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். எனவே நம்ம இது பண்ணி நம்ம ஒற்றுமைக்கு நம்மளால் இணை இயன்றதை செய்யலாம்ங்கிற அடிப்படையில் தான் எனக்கு எந்த வித நிபந்தனை இல்லை, நிபந்தனை ஒற்றுமையில் இணைய தயார். அப்படி இணைந்தால் பொதுமக்களுடைய அபிலாஷைகள் நிறைவேற்றப்படும், கட்சிக்கு எதிர்காலம் இருக்கும் என்ற எண்ணத்தில் நம்மை நாடியும் சில கட்சிகள் கூட்டணிக்கு வரும். அது நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இரட்டை தலைமையில் எப்படி எழுபத்தி நாலு தொகுதிகள் ஜெயிச்சு அன்னைக்கு பத்து புள்ளி அஞ்சு தேர்தல் நேரத்தில் மட்டும் கொடுக்காமல் தான் நம்ம நிறைய நெக் டு நெக் ஃபைட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கலாம். க்ளோஸ் ஃபைட்டாக கொண்டு வந்திருக்கலாம் இப்போ கடந்த சட்டமன்ற தேர்தலில். அதவே மிஸ் பண்ணிவிட்டு அந்த தவறை பண்ணிடக்கூடாதுங்கிறதுல ஓபிஎஸ் அவர்கள் கான்சியஸாக இருக்கனால தான் நாங்கள் வந்து இணைப்பு இணைப்பு எந்த தியாகத்துக்கும் தயார்னு அவர் சொல்லியிருக்காரு.
எடப்பாடி பழனிசாமி அவர்களோட தலைமையை ஏத்துக்கிட்டு, அவரே முதலமைச்சர் வேட்பாளராக ஏத்துக்கிட்டு அவருடைய தலைமைக்கு கீழே கட்டுப்பட்டு வேலை செய்யறதுக்கு ரெடி எல்லாம்.
இல்லை, அப்படி இல்லைங்க. முதலமைச்சர் வேட்பாளரை வந்து ஓபிஎஸ் ஒரு பேட்டியில் ஒன்று சொல்லியிருக்காருங்க.
ம்.
அவரே முதலமைச்சராக இருந்துட்டு போகட்டும், எனக்கு எந்த பதவியின் மேலே ஆசை கிடையாது. இப்போ நேற்று ப்ரெஸ் மீட்டில் கூட சொல்லியிருக்காரு, நிபந்தனை ஏற்றன்னா எனக்கு எந்த பதவியின் மேல் ஆசை கிடையாது, எந்த பதவியும் எனக்கு தேவையில்லை, என்னை நம்பி வந்த சகாக்களுக்கு உரிய மரியாதையோடு பதவிகள் வாங்கி கொடுப்பது என்ற குறிக்கோளாக இருக்கும். அது இணைப்பிற்கு பிறகு பேச்சுவார்த்தை நடத்தி நாங்கள் செய்து கொள்வோம். எனவே வந்து எனக்கு எந்த பதவியின் மேல் ஆசை இல்லைன்ட்டு ஒருத்தர் சொன்ன முன்னாடி யார் எந்த பதவியில் இருந்தால் அதை பற்றி நமக்கு என்ன கவலை இருக்குது? When a contender withdraw from the from the race, என்ன where comes the question that he is claiming for the same post.
ம்.
அந்த போட்டியாளராக எண்ணப்படுபவர் எனக்கு எந்த பதவியும் வேணாம், நான் வந்து ஒரு உயரிய நோக்கம் கட்சி இணைப்பு தான், ஏன்னா அதனால் எனக்கு எந்த பதவியும் வேணாங்கிறப்ப இபிஎஸ் அவர்களுடைய தலைவர் அவர் தான் அறிவிக்கப்பட்டிருக்காரு இன்றைக்கி என்டிஏ கூட்டணியில் முதலமைச்சர், அதை ஏற்றுக்கொள்வதாகத்தானே அர்த்தம். அதில் ஒன்றும் தப்பு இல்லையே.
ம், ம், ம்.
இணைப்புங்கிறத நோக்கி போகிறப்ப நம்ம வந்து
இல்ல, உங்களை நம்பி ஒரு தொண்டர் கூட்டம் என்றக்கும் உங்களுடைய கொள்கையை நம்பி.
இல்லை தொண்டர்கள் அதானே சொல்கிறாங்க, அண்ணா நம்ம தியாகங்கள் பண்ணி கூட நம்ம இணைஞ்சிடலாம்னா வேணாம், பொது வழியில் கட்சி அழி அழிஞ்சு போகிறதுக்கு நம்மளும் ஒரு காரணத்தை வந்து வேணாம், கட்சி கெட்டு போயிட வேணாம், கட்சி தான் முக்கியம்.
ம். ம்.
இன்றைக்கி வந்து எப்படின்னா இப்போ எங்கள் அண்ணா சொல்லுவார், இந்த தோளில் போட்டிருக்கக்கூடிய துண்டு பதவி, இடுப்பில் கட்டியிருக்கக்கூடிய வேஷ்டி கொள்கைன்னு சொல்லுவார். அது மாதிரி இன்றைக்கி இடுப்பில் கட்டியிருக்கக்கூடிய வேஷ்டி போன்றது கட்சியாக இருக்குது, தோளில் போட்டிருக்கக்கூடிய துண்டு தான் பதவி. துண்டு பறந்து போகலாம், ஆனால் வேட்டி அவளை விட்டு விட்டோம்னால் மானம் போய்விடும். எனவே கட்சியை காப்பாற்ற வேண்ட ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முன்னணி தலைவர்களும் இருக்கிறார்கள். ஏன் எனவே வந்து அதனால தான் எந்த தியாகமும் நாங்கள் சொல்கிறோம் அண்ணன் சொல்லிட்டு இருக்காரு. அங்கு இவ்வளவு அவர் சொல்கிறதுக்கான அங்கிருந்துமே திரு இபி அண்ணன் இபிஎஸ் அவர்கள் இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்களில் இருபதுக்கு மேற்பட்டவர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களிடமும் திரு இணை ஒருங்கிணைப்பாளர் வைத்தியலிங்கம் அவர்களும் கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க சார் பொது நலத்தில் ஒரு சுயநலம் இருக்குங்க மார்ஷல். என்னன்னா இப்போ பிரச்சனை வந்த முன்னாடி சட்டமன்ற தேர்தலுக்கு நாலு வருஷம் இருந்துச்சுங்க மார்ஷல். இன்றைக்கி சட்டமன்ற தேர்தல் வருது. தென் மாவட்டங்களில் அஞ்சு தொகுதியில் டெபாசிட் போச்சுன்னு சொன்னேன்ல, தென் மாவட்டங்களில் அஞ்சு தொகுதி கம்ப்ளீட்டாக, அதாவது கன்னியாகுமரி, உங்களுக்கு தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தேனி, சரிங்களா? திண்டுக்கல்லில் வந்து நாலே முக்கால் லட்சம் ஓட்டில் அஞ்சு லட்சம் ஓட்டில் மார்க்சிஸ்ட் வேட்பாளர் ஜெயிக்கிறார் திண்டுக்கல் நாடாளுமன்றத்தில். இப்படி நீங்கள் வந்து தொகுதிகளை கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தொகுதிகளில் இன்றைக்கு அங்கே பெரும்பாலும் திரு இபிஎஸ்ஐ சுற்றி இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். மாவட்ட செயலாளராக இருக்கிறவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தெரியும் இருக்கிறார்கள். அவர்களுடைய நெஞ்சத்துக்கு தெரியும் உண்மை என்னவென்று, கள நிறுவனம் என்னவென்று. இணையாவிட்டால் அவர்கள் நிச்சயமாக அடுத்த முறை சட்டமன்றத்துக்கு வர முடியாது என்பது அவர்களுக்கு திண்ணமாக தெரியும். வர முடியாது என்பது திண்ணம். எனவே அவர்கள் சிந்திக்கிறார்கள். பொது நோக்கத்தை விட அதில் ஒரு சுயநலம் கூட இருக்குன்னு வைங்களே. ஸோ நம்ம கட்சி ஒன்று சேர்ந்தாதான் நம்ம ஜெயிக்க முடியும். நாடாளுமன்ற தேர்தலில் எதிர் நம்ம இவ்வளோ எதிர்பார்க்கல. ஒரு தொகுதியில் நாற்பத்தி ஐயாயிரம் ஓட்டு ஐம்பதாயிரம் ஓட்டு சட்டமன்ற தேர்தலில் குறைஞ்சிருக்குங்க. இதை எப்படி நீங்கள் வந்து இதை வந்து ரிவர்ஸ் பண்ணி நீங்கள் கொண்டு வருவீங்க? சிந்திக்கிறார்கள். எனவே வந்து நம்முடைய இப்போ கட்சி இணையாதனால் நமக்கு வரக்கூடிய கட்சிக்காரங்க ஓட்டு மட்டும் இல்லை, ஓபிஎஸ் அண்ணன் பிரிக்கிற ஓட்டு மட்டும் இல்லை, நம்முடைய நல விரும்பிய பொதுமக்கள் இருக்காங்கல்ல, நம்பிக்கையிலிருந்து மாற்று இயக்கத்துக்கு ஓட்டு போட்டு விடுகிறார்கள். எங்கே இது ஒன்றும் தேராது அப்படின்னு நமக்கு வர வேண்டிய பாரம்பரிய ஓட்டு, அதாவது that is what is called as a traditional vote. We are losing our traditional vote bank which we have been maintained since nineteen seventy seven when when A D M K was fielded for the first time under our founder leader புரட்சித்தலைவர் எம்ஜிஆர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலிருந்து வென்று புரட்சித்தலைவர் மூன்று முறை ஆட்சி அமைத்து, அதற்கு முன்னால் அம்மா ஆட்சி முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் கட்டி காத்து வரப்பட்ட எழுபத்தி ரெண்டு ரெண்டு இயக்கம் துவங்கி இன்றைக்கி ஆறு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளை தாண்டி ஓடிக்கொண்டு இருக்கிறது. ஏன்னா அந்த பாரம்பரிய ஓட்டு இந்த பிரச்சனைக்கு முன்னாடி நழுவி சென்று விட்டது. அதை மீட்டெடுக்க வேண்டுமென்றால் மக்கள் மத்தியில் நம்பிக்கை ஊட்ட வேண்டும். நம்பிக்கை ஊட்டுவதற்கு ஒரே வழி இணைப்பு தான் என்பதை திரு இபிஎஸ் அவர்களிடமும் இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அவர்களும் இணைப்புக்காக வேண்டி அவர்களிடம் பேசி வருகிறார்கள். அதே செய்தி இங்கேயும் சொல்கிறாங்க, ஆனால் நீங்கள் வந்து அவசரப்பட்டாதீங்க, எல்லாம் சரி பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. எனவே வந்து முன்கை நீண்டால்தான் முழங்கை நீள் என்பதை சொல்வதைப் போல முன்கையும் நீள்கிறது, முழங்கையும் நீள நீள நீண்டு கொண்டு இருக்கிறது. எனவே வந்து கைகுலுக்குவது என்பது சாத்தியமான ஒன்று தான் என நாங்கள் கருதுகிறோம்.
ம், ம், ம்.
ம்
இல்ல இன்னொன்னு, ஓபிஎஸ் அவர்கள் போற போக்குல விஜய்க்கும் ஒரு ஆதரவு தெரிவிச்சுட்டு போறாரு.
இல்லைங்க
விஜயை நாங்கள் தார்மீக அடிப்படையில் ஆதரிக்கிறோம் அப்படின்னு.
இல்லைங்க அதில் மார்ஷல் அதற்கு முன்னாடி ஓபிஎஸ் அண்ணன் அதனால தான் இந்த இணைப்புக்கு ஒரு டெட்லைன் வேணுங்கல்ல, அதுக்கு தான் அந்த நவம்பர் நாலாம் தேதி மதுரையில் மாநாடு சொல்லியிருக்காரு.
ம்.
அந்த மாநாட்டில் நிச்சயமாக அந்த மாநாட்டுக்குள்ளே செப்டம்பர் நாலாம் தேதி மாநாடு சொல்லி நிச்சயமாக அந்த மாநாட்டுக்குள்ளே ஒரு இணைப்புக்கான இணக்கமான சூழ்நிலை உருவாங்கிறது நம்பிக்கை, பெருத்த நம்பிக்கை. அதில் உறுதியாக அவங்க இபிஎஸ் கூட இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்களில் அதுக்குள்ளே நாம் சும்மா சொன்னால் அங்கே இருபது பேர்னாலும் நீங்கள் மாநாட்டுக்கு மாநாடு ஏற்பாடு செய்யுங்கள், நாங்கள் கலந்து கொள்கிறோம், மேடை ஏறுகிறோம் என்கிற அளவுக்கு தகவல் பரிமாறப்பட்டிருக்கிறது.
ம். இருபது மூத்த தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்களா?
இருபது மூத்த தலைவர் நாங்கள் கலந்து கொள்கிறோம். மூத்த முன்னாள் அமைச்சர்கள் தான் நாங்கள் பெருவாரியாக இருக்காங்க, மூத்த தலைவர்கள் அங்கே.
ம், ம், ம்.
அதை நாங்கள் இருபது பேர் வந்து கலந்துக்கிறோங்கிற அளவுக்கு மாநாட்டை கூட்டுங்கள், நாங்கள் வந்து அதற்குள் இணக்கமான சூழ்நிலை உருவாக்கி விடுவோம்.
ம்.
இருபதுக்கு மே அந்த சூழ்நிலை வெளிப்படையாக தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் நாங்கள் இருபது பேர் வருவது உறுதி. ஏன்னா இன்னும் கட்சியை பிளவுபட்ட நிலையில் வைத்து மக்களுடைய அவநம்பிக்கை பெற்று இந்த இயக்கத்தை அழிக்க நாங்கள்,
எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கலைன்னாலும் வர வரலன்ட்டாங்க.
அதோட இம்ப்ளைடு மீனிங் அதானே, நாங்கள் இருபது பேர் இணக்கமான சூழ்நிலை நூறு சதவீதம் உருவாகும், நாங்கள் மகிழ்ச்சியோடு இல்லை என்றால் நாங்கள் மாநாட்டில் கலந்து கொள்கிறோம். காரணம் என்னன்னா, இப்படி இணையவில்லை என்றால் அந்த கழகத்தை கட்சியை அளித்த பாவத்திற்கு நாங்களும் துணை போனதாக வரலாறு பேசிவிடக்கூடாது என்ற அடிப்படையில் வருவதாக சொல்லி இருப்பதாக ஒரு ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவல் தான், அதிகாரப்பூர்வமான நிர்வாகிகளிடமிருந்து பெறப்பட்ட தகவல் தான். எனவே வந்து அந்த நிச்சயமாக அது ஒரு டெட்லைனாக கூட வச்சுக்கலாங்க. அதற்குள் இணைப்பு இல்லையேட்டி நீங்கள் கேட்ட கேள்வி, any political leader for that matter running a political party must have his own options, other options also.
Vijay தான் அந்த ஆப்ஷன்.
இல்லை அப்படின்னு இல்லை, ஆனால் ஒரு இது ஒர்க் அவுட் ஆகலைன்னு வைங்களேன், நிச்சயமாக அது ஒர்க் அவுட் ஆகலை, கட்டாயம் ஒரு சூழ்நிலை உருவாகுது, நம்ம தனித்து தான் நிற்கணும்.
ம்.
என்டிஏ கூட திரு இபிஎஸ் இருக்கக்கூடிய அங்கே வந்து அந்த இணக்க இணைப்புக்கு இணக்கமான சூழ்நிலை வரலையாட்டி மார்ஷல் அங்கே தேசிய ஜனநாயக கூட்டணிலையும் எங்களுக்கு வேலை இல்லை.
ம்.
அப்போ வெளியேறிட்டு ஆகணும். அப்போ வெளியேறுறப்ப வந்து நாங்கள் என்னென்னா, வெளியேறுவதாக ஓபிஎஸ் அறிவித்தாலே எங்களுக்கு எதிர்பாராத பல நல்ல அழைப்புகள்லாம் வரும்.
ம்.
அந்த வகையில் இன்றைக்கி புதுசாக கட்சி துவங்கி இருக்கக்கூடிய விஜய் ஒரு ஆப்ஷனாக
இல்ல, விஜயனுடைய அரசியல் அனுபவத்துக்கு, ஓபிஎஸ்னுடைய அனுபவத்துக்கு, அவரோட இருந்த பொசிஷனுக்கு அவருக்கு போய் ஆதரவு தெரிவிக்கின்றதுன்றது ரொம்ப லோவா இருக்காது.
இல்லை, ஆதரவுன்னு இல்லைங்க, கூட்டணி தானேப்பா. அப்படி பார்த்தா விஜயகாந்தோட அம்மா கூட்டணி வைக்கணுங்களா?
ம்.
விஜயகாந்த் யுஎஸ்
இல்ல, அங்க வந்து ஜெயலலிதா அம்மா தான் ஃபர்ஸ்ட். இங்க வந்து விஜய் என் தலைமையில தான் கூட்டணிட்டாரு.
இல்லை, அப்படி இல்லைங்கல்ல. அப்படி வந்தப்போ ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் மாதிரி உருவாக்கி ஒரு போகிற பண்ணுறேன். அதுக்கான அது ஒரு எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷன் தாங்க. அது வந்து எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷன் தான். ஒன்றுமே எல்லாமே என்ன நீந்துவதற்கு வேறு எந்த பொருளும் கிடைக்காம கிடைக்காமல் ஆற்றில் அடித்து செல்லப்படக்கூடியவருக்கு ஏன்னா கரையேறுவதற்கு ஏதோ ஒரு துடுப்பு தேவை என்கிற அந்த கடைசி last resort will be that ஒன்னுங்க. அதனால் பெரும்பாலும் இணைப்பு தான் இருக்கேன். ரெண்டாவது அரசியல் இயக்கங்கள்லங்க நம்ம அப்படி பார்த்தா புரட்சி தலைவர் மாபெரும் தலைவர் புரட்சியாளர் எம்ஜிஆர் இது டிஎம்கேலேருந்து வெளியேறின முன்னாடி எழுபத்தி ரெண்டில் இந்த அவரை வந்து உருவ அவர் அரசியல் கட்சி துவங்கியவுடன் அவரை களத்தில் செம்மைப்படுத்தியதும் வழி நடத்தியதும் கம்யூனிஸ்டு தோழர்கள் தான், பொது உடைமைவாதிகள் தான்.
ம்.
அன்றைக்கு இருந்த திரு பி ராமமூர்த்தி அவர்களும் திரு பாலசுப்ரமணியம் போன்ற தலைவர்கள் கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் தலைவர்கள் தான், பொது உடைமைவாதிகள் தான்.
ம்.
தலைவருடன் இருந்து கர கரங்கோத்து அன்றைக்கு புரட்சித்தலைவர் எம்ஜிஆரவே அன்றைக்கு பக்கபலமாக இருந்து வழி நடத்தினார்கள், தலைவருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு. ஸோ அண்ணா அதனால் வந்து நம்ம அந்த களத்தில் போகிறப்ப இவங்க அப்படின்னா கம்யூனிஸ்ட் க திரு ராமமூர்த்தி அவர்கள், திரு பாலசுப்ரமணியம் போன்றவர்களுடைய சீனியாரிட்டின்னா தலைவரோட அனுபவம் என்ன? எனவே வந்து அவருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குது, தலைவருக்கு அவருக்கு ஒரு கிரிஸ்மா இருக்குது. ஒன்று அன்றைக்கு. ஆனால் தலைவர் வந்து அவருடைய அரசியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பேரறிஞர் அண்ணாவின் தலைமையை ஏற்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணித்து அண்ணா காலத்திலே இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினர், ஒரு முறை மேலவை உறுப்பினர். அங்கே அல்ல அத்தனை மாநாடுகளிலும் தலைவரை முன்னிலைப்படுத்தி அண்ணா பேசுவது, இப்படி சிறப்பு. ஐ தலைவர் முக்கிய தலைவர்களில் மூன்றாவது இடம் நான்காவது நான்காவது இடத்தில் இருந்தார். பிறகு திமுக பொருளாளராகவே இருந்தார். நீண்ட வரலாறு தலைவருக்கு இருந்தாலும் கட்சியிலிருந்து வெளியில் வந்த பிறகு ஒரு புது கட்சி தானே துவங்குறாரு. அதுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட இந்த பொது உடைமை தலைவர்கள் தானே அன்றைக்கி வழி நடத்தினாங்க, கை கொடுத்தாங்க. அன்றைக்கி திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தலில் மாயத்தேவர் அண்ணன் மிகப்பெரிய வெற்றி பெற்று அப்புறம் எழுபத்தேழு ஆட்சி அமைத்த பொழுதும் பொது உடைமைவாதிகள் தானே கூட்டணியில் இருந்தாங்க.
ம்.
எனவே வந்து அதனால் வந்து களத்தில் வந்து நம்ம வந்து யதார்த்தத்தை தான் பார்க்க வேண்டுமே தவிர என்ன மார்ஷல் வயதவோ சிறியவர் பெரியவரோ என்பது
ம். இல்ல, இதுல இன்னொன்னு, ஓபிஎஸ் அவர்கள் அங்க இணைப்புக்கு ஒத்துக்கிட்டாரு அப்படின்னா, அல்லது நாங்க வ- வ- விட்டுட்டு வரோம் அப்படின்னா, ஏகப்பட்ட வழக்குகள்லாம் போட்டு வச்சிருக்கீங்களே,
இல்லைங்க. அது எஸ் கரெக்ட், அப்சல்யூட்லி. அன்றைக்கு உள்ளுக்கு அன்றைய நிலையில் எங்களை வந்து வெளி வெளியேற்ற நிச்சயம் உடன்பாடு ஏற்படும் இல்லைங்க.
வாபஸ் வாங்கிடுவீங்களா அத? ம்.
உடன்பாடு இணைப்புன்னு வேறு வழி இல்லைங்க.
அதுக்கா சார் இவ்வளவு போராட்டீங்க?
கட்சி நாங்கள் வந்து அன்னைக்கு வந்துங்க சட்ட ஓபிஎஸ் அண்ணன் பல்வேறு வழக்குகளில் ஒரே ஒரு வழக்கு நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் வழங்கிய வழக்கு எங்களுக்கு சாதகமாக வந்துச்சு, உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
சென்னை உயர் நீதிமன்றத்துடைய நீதியரசர் மாண்புமிகு ஜெயச ஜெயச்சந்திரன் அவர்கள் எங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வழங்கினார்கள். அப்பொழுது கூட தலைவர் நினைவிடத்திற்கும் அண்ணா அம்மா நினைவிடத்திற்கும் அண்ணா நினைவிடத்திற்கும் சென்ற ஓபிஎஸ் அண்ணன் அவர்கள் அன்றைக்கு சொன்னார், என்ன இந்த எங்களுக்கு தீர்ப்பு சாதகமாக வந்து விட்டது என்பதற்காக நாங்கள் ஏதோ வந்து ஏதோ இமயத்தை தொட்டு விட்டதாக நாங்கள் எண்ணவில்லை.
ம்.
இது இந்த நிலையிலாவது இணைப்புக்கு திரு இபிஎஸ் அவர்கள் இணங்கி வர வேண்டும். என்ன இதை ஒரு நான் எங்களுக்கு சட்ட ரீதியாக எங்களுக்கு உரிமை இருக்கிறது என்ற என்ன சட்ட நியாயத்தை புரிந்து கொண்டு திரு இபிஎஸ் அவர்கள் உடன் ஒரு இருக்கக்கூடிய முன்னோடிகளும் எங்க எங்களையும் நாங்கள் இணைப்புக்கு வழிவிட வேண்டும், நான் அனைவரும் இணைந்து செயல்படுவோம்னு அன்றைக்கி அம்மா நினைவிடத்திலிருந்து பேட்டி கொடுத்தாரு. இன்றைக்கி ஒன்றும் கிடையாது. எனவே வந்து சட்ட வழக்கு என்பது உரிமை நிலைநாட்ட தொடுக்கப்பட்டது. இப்போ அல்டிமேட்டாக அங்கே தேர்தலுக்கு எட்டே மாதம் இருக்குது. அந்த காலகட்டத்துக்குள்ளே கட்சியை எப்படி நிலைநிறுத்துவது என்பது, இந்த தேர்தல் கட்சி பின்னடைவு சென்றால் அதோட கட்சி ஜோலி முடிச்சு, because கட்சியோட இது எதிர்காலமே இல்லை. அப்போ ஏன்னா ஏன் இல்லைன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் தலைவர் அம்மா காலத்தில் இல்லையா, அவங்க காலத்தில் த கட்சி தேர்தல் தோல்வியை சந்திக்கலான்னு, அவங்களோட their charisma personal is different, entirely different. அவங்களோட personality, mass pulling capacity, leadership traits எல்லாம் வே வேறு இதுங்க, வேறு லெவல். அதோடு வந்து ஒப்பிடவே முடியாது அம்மா யாருங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்களை. இன்றைக்கு எல்லாம் இணைந்து செயல்பட்டால் தான். அதுக்கு இரட்டை தலைமை கூட்டணியில் வந்து எழுபத்தஞ்சு சீட்டை வந்து சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சதே வந்து மக்கள் இப்போ பலரும் அதை வந்து ஆச்சரியம் பார்த்தாங்க. பரவாயில்ல அம்மா, ஓ அம்மா காலத்தோட கட்சி போயின்னு நினச்சாங்க. ஆனால் அம்மா காலத்துக்கு பின்னாடியும் நாலரை வருஷம் ஆட்சியும் தக்க வச்சது மட்டும் இல்லை, எழுபத்தஞ்சு தொகுதிகள் நல்ல கூட்டணி ஃபார்ம் பண்ணி எழுபத்தஞ்சு தொகுதிகளில் இந்த இருவரும் தலைவர்கள் ஓபிஎஸ் இபிஎஸ் ஜெயிக்க வச்சிட்டாங்களேன்னு பத்திரிகைகள் அத்தனையும் பாராட்டுனதுங்க. இது it was a honourable வெற்றி தான், இது கௌரவமான ஒரு வெற்றி தான், என்ன மிகவும் மதிக்கத்தக்க ஏ ரெஸ்பெக்டபுள் வின் தான் பார்த்தாங்க. Although it may be a defeat, it was considered, it was described as a honourable defeat. மரியாதைக்குரிய ஒரு பின்னடைவு தான், மதிக்கத்தக்க பின்னடைவு தான் பார்க்கப்பட்டது. எனவே இன்றைக்கும் அதே போல இணைந்தால்தான் கட்சியை காப்பாற்ற முடியுங்கிற நிலை வர்றப்ப சில பல இதுகளை தியாகங்களை பண்ணி தாங்க ஆகணும். அதனால் இந்த கேஸுங்கிறது வந்து ஃபைல் பண்ணிட்டோமே இவ்வளோ போச்சே அதுங்கிறத உள்ள அதெல்லாம் இழந்தாலும் கூட கட்சியை மீட்டுட்டோமா அந்த ஒரு திருப்தி போதும். அதுதான் புரட்சியில் எம்ஜிஆருக்கும் புரட்சியில் அம்மாவுக்கும் நாம் செய்யக்கூடிய ஒரு நன்றி கடனாக இருக்கும், உண்மையான அஞ்சலியாக இருக்கும் என்று அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் உணர்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இணைப்புக்கு தொடர்ந்து அவர்கள் குரல் கொடுத்து வருகிறார்கள். அதற்காக வந்து from E P S side they are not showing deaf ears, காது கொடுத்தே கேட்காம இல்லை. அங்கேயும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் தொடர்பில் இருக்கிறார்கள். மாநாடு வந்து ஒரு டெட்லைன், அதில் வந்து ஒரு நல்ல செய்தி, அதாவது இணைப்புக்கான சூழல் நூறு சதவீதம் உருவாகும் என்று எண்ணுகிறோம். அதில் அதிலும் சரிப்பட்டு வராத பட்சத்தில் தலைமை ஒத்துக்கொள்ள வென்றால் அங்கே முன்னணி தலைவர்கள் வருவதாக இருக்கிறார்கள்.
ம்.
அப்படி வந்தாலே நம்ம இதாகிறப்ப அது it will lead to so many டிஃபெக்ஷன்ஸுங்க. நீங்கள் பாருங்கள் என்ன நடக்க போகுதுன்ட்டு. முடிச்சு அந்த மாநாடு கூடுகிற நேரத்தில் மாநாட்டில் வந்து எதிர்பார்க்கப்படக்கூடிய நிகழ்வுகள் அரங்கேறவில்லை இல்லை என்றால் பல்வேறு அரசியல் நிகழ்வு புதிது புதிதாக ஆச்சரியப்படத்தக்க அரசியல் there will be there will be strange அந்த இது அஸ்டானிங் டேர்ன்ஸ் அண்ட் ட்வீட்ஸ், ஆச்சரியப்படத்தக்க பல்வேறு திருப்பங்களும் பல் தொடர்களும் இருக்கும்.
ம். நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி மார்ஷல்.